புதுப்பிக்கப்பட்ட அண்ணா நினைவிடம். சென்னை மெரினா கடற்கரையில் கருணாநிதி நினைவிடம் திறப்பு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், நடிகர் ரஜினிகாந்த் தலைவர்கள் பங்கேற்பு. சென்னை மெரினாவில் அமைக்கப்பட்ட கருணாநிதி நினைவிடத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் திறந்து வைத்த போது எடுத்த படம். அருகில் அமைச்சர்கள் துரைமுருகன், கே. என். நேரு, எ.வ. வேலு, உதயநிதி ஸ்டாலின், கூட்டணி கட்சி தலைவர்கள் கி. வீரமணி, வைகோ, திருமாவளவன் மற்றும் ரஜினிகாந்த், கவிஞர் வைரமுத்து உள்ளிட்ட பிரமுகர்கள் உள்ளனர். சென்னை நாடாளுமன்ற தேர்தல் பாதுகாப்பு பணிக்காக தமிழகத்திற்கு 200 கம்பெனி துணை இராணுவம் வருகிறது. தலைமை தேர்தல் அதிகாரி தகவல். துபாய் ஐக்கிய அரபு அமீரக சிறைகளிலிருந்து 900 கைதிகளை விடுவிக்க ரூபாய் 2.5 கோடி நன்கொடை இந்திய தொழிலதிபர் தாராளம். ஐக்கிய அரபு அமீரகத்தில் வசிக்கும் இந்திய தொழிலதிபர் ஃபிரோஸ் மேஷன், வயது 66. இவர் தொண்டுள்ளம் படைத்தவர். இவர் நகைக்கடை நடத்தி வருகிறார். அத்துடன் தி ஃபர்காட்டன் சொசைட்டி என்ற தொண்டு நிறுவனம் மூலம் நல்ல காரியங்களும் செய்து வருகிறார். ரம்ஜான் பண்டிகைக்கு முந்தைய நல்லெண்ண நடவடிக்கையாக இவர் ஐக்கிய அரபு அமீரக சிறைகளில் இருந்து 900 கைதிகளை விடுவிக்க அதிகாரிகளிடம் 10 லட்சம் திர்ஹாம் நன்கொடை அளித்துள்ளார். இதன் இந்திய ரூபாய் மதிப்பு சுமார் ரூபாய் 2.5 கோடி ஆகும். ஏற்கனவே கடந்த பல ஆண்டுகளில் மொத்தம் 20,000 கைதிகள் விடுதலைக்கு வழிவகுத்துள்ளார். அவர்களது கடனை அடைத்து அவர்கள் குடும்பத்தினருடன் சேர விமான டிக்கெட்டும் எடுத்து கொடுத்துள்ளார். இந்த ஆண்டு 3000 கைதிகளை விடுவிக்க இலக்கு நிர்ணயித்து இருப்பதாக ஃபிரோஸ் மெர்ச்சன்ட் தெரிவித்தார். புதுடெல்லி விசா முறைகேடு வழக்கில் கார்த்தி சிதம்பரத்துக்கு எதிராக புதிதாக குற்றப்பத்திரிகை அமலாக்கத்துறை நடவடிக்கை. சீனாவை சேர்ந்த சிலருக்கு கடந்த 2011ஆம் ஆண்டு முறைகேடாக விசா வழங்கியதாக காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் உள்ளிட்டோர் மீது சிபிஐ வழக்கு பதிவு செய்திருந்தது. இந்த விவகாரத்தில் நிதி மோசடி தொடர்பாக அமலாக்கத்துறையும் கார்த்திக் சிதம்பரம் உள்ளிட்டோர் மீது வழக்கு பதிவு செய்தது. இதில் அவரிடம் பல முறை விசாரணை நடத்தப்பட்டு வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கு டெல்லியில் உள்ள சிறப்பு கோர்ட்டில் விசாரணை நடந்து வருகிறது. இதில் கார்த்தி சிதம்பரம் மீது அமலாக்கத்துறை அதிகாரிகள் புதிதாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து உள்ளனர். மேலும் அவரது நெருங்கிய நண்பர் பாஸ்கர ராமன் உள்ளிட்டோருக்கு எதிராக அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. இதைத் தொடர்ந்து இந்த வழக்கின் விசாரணை அடுத்த மாதம் மார்ச் 16ஆம் தேதிக்கு கோர்ட் தள்ளி வைத்தது.
சென்னை முறைகேடு வழக்கில் இருந்து விடுவித்தது ரத்து. அமைச்சர் ஐ. பெரியசாமிக்கு எதிரான வழக்கை மீண்டும் விசாரிக்க வேண்டும். சிறப்பு கோர்ட்டுக்கு ஐகோர்ட் அதிரடி உத்தரவு. சென்னை பா. ஜனதா கூட்டணியில் தமாக இணைந்தது. அண்ணாமலை சந்திப்புக்கு பிறகு ஜி.கே. வாசன் பேட்டி. தமாக தலைவர் ஜி.கே. வாசனுக்கு ப. ஜனதா தலைவர் அண்ணாமலை சால்வை அணிவித்த காட்சி. நாஸ்ட்ராமஸ் சொன்னதெல்லாம் நடக்கிறது. கப்பல்கள் மூழ்கும். 1999 2025ஆம் காலகட்டத்தில் உலக விவகாரங்களில் மிகப்பெரிய மாறுதல்கள் ஏற்படும். முன்பு தன்னுடைய படைகளாலும் ஆயுத பலத்தாலும் அமெரிக்கா உலக நாடுகள் மீது அதிகாரம் செலுத்திக் கொண்டிருக்கும். ஆயுத பலத்தைப் போலவே அறிவு பலமும் இருக்கும். அமெரிக்காவுடன் இங்கிலாந்து, பிரான்ஸ், இத்தாலி நாடுகள் முற்றாய் அழிக்கப்படும். அவற்றின் அறிவு பலமே அதற்கு காரணமாகிவிடும். முன்பு எப்போது இருந்திராத பொருளாதார நெருக்கடி. 20ஆம் நூற்றாண்டின் அனைத்து நாடுகளும் காகித கரன்சிக்கு பதிலாக தங்கம், வெள்ளி சேமிப்பை அடகு வைக்கும். மேற்கத்திய நாடுகளின் தங்கமும் வெள்ளியும் ஃபோர்ட் நாக்ஸ் எனும் இடத்தில் பாதுகாக்கப்பட்டிருக்கும். ஆனால் 1990 2025 காலகட்டத்தில் ஒரு கற்பனை யான பொருளாதார நெருக்கடி ஏற்பட அந்த இடம் அபாயத்துக்குள்ளாகும். அந்த சமயத்தில் தங்க சேமிப்பு ரகசியமாக வெற்றிடத்துக்கு மாற்றப்படும். வாக்குறுதி பத்திரம் வாங்கி அமெரிக்கர்கள் மேற்கத்திய நாடுகளைச் சேர்ந்தவர்களும் தங்கத்தை தேடி பரப்ப. கருணாநிதி வாழ்ந்த வாழ்க்கையை காண நினைவிடத்துக்கு வாருங்கள். பொது மக்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அழைப்பு. சென்னை மெரினாவில் கருணாநிதியின் நினைவிடம் நேற்று திறக்கப்பட்டது. நினைவிட வளாகத்தில் கருணாநிதியின் வெண்கல சிலையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தபோது எடுத்தபடம். சென்னை மெரினாவில் கருணாநிதியின் நினைவிட வளாகத்தில் உள்ள அருங்காட்சியகத்தில் கருணாநிதியின் அரிய புகைப்படங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதை படத்தில் காணலாம். கருணாநிதி நினைவிட வடிவமைப்பு சூப்பர். நடிகர் ரஜினிகாந்த் பாராட்டு.
கருணாநிதி நினைவிட திறப்பு நிகழ்ச்சியை மரீனாவுக்கு வந்திருந்த சுற்றுலா பயணிகள் கண்டுகளிக்கும் வகையில் நினைவிடம் பெரிய திரைகள் மூலம் நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் பங்கேற்ற நடிகர் ரஜினிகாந்த் அருகே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமர்ந்தார். இருவரும் சிரித்தபடி பேசிக் கொண்டிருந்தனர். அண்ணா நினைவிட சிறப்பு நிகழ்ச்சி முடிந்தவுடன் கருணாநிதி நினைவிடத்தை நோக்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேட்டரி வாகனத்தில் சென்றார். அவருடன் இந்த வாகனத்தில் அமைச்சர் துரைமுருகன், நடிகர் ரஜினிகாந்த் ஆகியோரும் சென்றனர். அப்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நடிகர் ரஜினிகாந்திடம் நினைவிட வடிவமைப்பு எப்படி இருக்கிறது என்று கேட்டார். அதற்கு நடிகர் ரஜினிகாந்த் சைகை மூலம் சூப்பராக இருக்கிறது என்று பாராட்டினார். திருப்பூர் பாதுகாப்பு பணியில் 5000 போலீசார். பிரதமர் மோடி இன்று பல்லடம் வருகை, பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார். தாமரை வடிவில் அமைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்ட பொதுக்கூட்ட மேடையை படத்தில் காணலாம். சென்னை பா ஜனதாவுடன் தமாக கூட்டணி. ஜி.கே. வாசன் முடிவை மூப்பனார் ஆத்மா மன்னிக்காது. செல்வ பெருந்தகை கருத்து. ஆனந்தபூர் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றால் ஆந்திராவில் ஏழைகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் 5000 பிரச்சாரம் தொடங்கினார் மல்லிகார்ஜுன கார்கே. கவிஞர் வைரமுத்து எழுதிய மகா கவிதை நூல் மலேசியா நாட்டின் பெரும் தமிழ் விருதுக்கு தேர்வு. போதைப்பொருள் கடத்தல். ஜாஃபர் சாதிக் கூட்டாளிகளை கைது செய்ய நடவடிக்கை தமிழக அரசுக்கு அண்ணாமலை வலியுறுத்தல். 10 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி அரசு அதிகாரிகள் ஆசிரியர்கள் உண்ணாவிரதம் சென்னையில் 3ஆம் தேதி நடக்கிறது. போதைப் பொருள் வழக்கில் தலைமறைவாக உள்ள ஜாஃபர் சாதிக் வீடு அலுவலகத்தில் சம்மன் நோட்டீஸ் டெல்லி போலீசார் நடவடிக்கை. விவசாயிகள் பயன்பெறும் வகையில் தானிய ஈட்டுக்கடன் உச்சவரம்பு ரூபாய் 25 லட்சமாக அதிகரிப்பு. அமைச்சர் KR Periyakaruppan தகவல். அறிவிப்பானை வெளியானது. விளவங்கோடு இடைத்தேர்தல் உடனே நடக்குமா? தமிழ்நாட்டில் 34 ரயில் நிலையங்களை மேம்படுத்தும் பணி பிரதமர் நரேந்திர மோடி காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் 34 ரயில் நிலையங்களை மேம்படுத்தும் திட்டத்தை பிரதமர் மோடி காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். சென்னை பரங்கிமலை ரயில் நிலையத்தில் நடந்த நிகழ்ச்சியில் கவர்னர் RN Ravi கலந்து கொண்ட காட்சி. காங்கிரஸ் தகவல் தொடர்புத்துறை தலைவர் நியமனம்.
ஜார்க்கண்டில் காங்கிரஸ் பெண் எம்பி ப ஜனதாவில் இணைந்தார். உத்தரப்பிரதேசத்தில் மாநிலங்களவையின் 10 இடங்களுக்கு இன்று தேர்தல். ப ஜனதா சமாஜ்வாடி இடையே கடும் போட்டி. புதுடெல்லி திமுக கூட்டணியில் கடந்த முறையை விட கூடுதல் தொகுதிகள் பெறுவோம். தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பேட்டி. ஊட்டி தண்டவாளத்தின் குறுக்கே வந்த மாடுகள் மீது மோதி ஊட்டி மலை ரயில் தடம் புரண்டது. தடம் புரண்ட மலை ரயிலை கிரேன் மூலம் மீட்கும் பணி நடந்தபோது எடுத்த படம். பிரதமர் மோடி வருகையை ஒட்டி தூத்துக்குடியில் இன்றும் நாளையும் மீனவர் கடலுக்கு செல்ல தடை. மதுரை கீழடி அகழாய்வு முடிவுகளை 9 மாதங்களுக்குள் வெளியிட வேண்டும். மத்திய அரசுக்கு மதுரை ஐகோர்ட் உத்தரவு. நாகப்பட்டினம் நாகையில் பதற்றம், போலீஸ் குவிப்பு, நடுக்கடலில் மீனவர்கள் பயங்கர மோதல், ஒருவர் அடித்து கொலை. மேட்டுப்பாளையம் என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழா தமிழக அரசியலில் மாற்றத்தை ஏற்படுத்தும் மத்திய மந்திரி எல் முருகன் பேட்டி. ரயில் நிலைய மேம்பாட்டு பணிகள் தொடக்க விழாவில் கார்த்தி சிதம்பரம் பேச்சுக்கு ப ஜனதா எதிர்ப்பால் பரபரப்பு. காங்கிரசுடன் தள்ளு முள்ளு. காரைக்குடி. அரியலூர் ஆற்றில் மூழ்கி இறந்த சென்னை வாலிபர் உடல் மீட்பு. விருதுநகர் திருட்டு வழக்கில் தந்தை கைது. அவமானம் தாங்காமல் மகன் தற்கொலை. பழனி மோட்டார் சைக்கிள் மீது பள்ளி பஸ் மோதி அரசு அதிகாரி பலி. கடலூர் தேர்தல் கூட்டணி குறித்து ஓரிரு வாரங்களில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அன்புமணி ராமதாஸ் பேட்டி. வடலூர் வள்ளலார் சபையில் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் எம்பி குடும்பத்துடன் தரிசனம் பெற்றபோது செய்தபோது எடுத்த படம். சிவகங்கை வீடு புகுந்து தாக்கி கொள்ளை. போலீசிடமிருந்து தப்ப முயன்ற கொள்ளையனை சுட்டு பிடித்த போலீசார். திண்டுக்கல் பட்ட பகலில் பயங்கரம். திமுக கவுன்சிலரின் தந்தை வெட்டி கொலை.
சண்டிகார். உலக வர்த்தக அமைப்புக்கு எதிராக பஞ்சாப், ஹரியானாவில் விவசாயிகள் டிராக்டர் பேரணி. நெடுஞ்சாலைகளில் வாகனங்களை நிறுத்தி ஆர்ப்பாட்டம். பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் நகரில் விவசாயிகள் சாலையில் டிராக்டர்களை நிறுத்தி வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட போது எடுத்த படம். சென்னை. பிரதமர் மோடியின் வருகைக்கு எதிராக தமிழகம் முழுவதும் காங்கிரசார் கருப்பு கொடி போராட்டம். செல்வ பெருந்தகை அறிவிப்பு. பெங்களூர். அழுக்கு உடை அணிந்து வந்ததால் மெட்ரோ ரயிலில் செல்ல முதியவருக்கு அனுமதி மறுப்பு. ஊழியர் பணியிடை நீக்கம். சென்னை. அதிமுக முன்னாள் நிர்வாகியிடம் நஷ்ட ஈடு கேட்டு முன்னாள் எம்எல்ஏ வழக்கு ஐகோர்ட்டில் விரைவில் விசாரணை. மும்பை. மராத்தா இட ஒதுக்கீடு போராட்டம் மீண்டும் தீவிரம். அரசு பஸ் தீ வைத்து எரிப்பு, ஊரடங்கு உத்தரவு, இணைய சேவை துண்டிப்பு. பெங்களூர். பா. ஜனதா பெண் பிரமுகர் படுகொலை. 6 துண்டுகளாக உடலை வெட்டி பீப்பாயில் அடைத்து வைத்த கொடூரம். தினேஷ். லக்னோ. டிராக்டர் மீது பஸ் மோதி 6 பேர் பலி. புதுடெல்லி. சட்டவிரோதமாக மணல் அள்ளிய விவகாரம். அமலாக்கத்துறைக்கு தமிழ்நாடு அரசு உதவ வேண்டும். சுப்ரீம் கோர்ட் கருத்து.
புதுடெல்லி. தமிழக ப. ஜனதா தலைவர் அண்ணாமலைக்கு எதிரான வழக்கு விசாரணைக்கு இடைக்கால தடை சுப்ரீம் கோர்ட் உத்தரவு.